ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். mahaperiyava தொகுதிகள் தமிழிலும் mahaperiyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்கள்ல நாராயண சுவாமி லக்ஷ்மி அவளை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். காசி ராமேஸ்வரம் போகணும். அந்த காலக்கெடு அந்த நாள் நெருங்கியாச்சு. யார் யாத்திரைக்கு கூப்பிட்டாலும் அவ ஃபோன் பண்ணி கேட்கிறா, மம்மி டிசைட் பண்ணிட்டேல காசி ராமேஸ்வரம் வரையில உங்க ரெண்டு பேரையும் கணக்கில் நாங்க சேர்த்துக்கலாமான்னு கேட்கிறா. என்ன சொல்றா, ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் கொடுக்குங்கிற. ஏன்னா இன்னும் பணம் வந்து சேரல. நாலு இடத்துல கேட்டிருக்கேன், ஒன்றும் வந்தல, எதுவும் பதில் சரியா வரல. அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா மகாபெரியவாளை நினைச்சுட்டே படுக்கிற. பெரியவா உங்க ஆசீர்வாதத்தோட காசி ராமேஸ்வரம் போகலான்னு நினைச்சோம். இந்த சந்தர்ப்பத்தை விட்டாச்சுன்னா அடுத்து எங்களுக்கு அமையுமா இல்லையா தெரியல. இது ஒரு நல்ல டைம்னு நினைச்சோம், ரொம்ப ஆசையா இருந்தோம். ஆனா அவளும் டைம் நெருங்கி எடுத்துன்னு ஃபோன் பண்ணி சொல்றா, என்ன பண்றதுன்னு தெரியல பெரியவா, நீங்க தான் பார்த்துக்கணும்னு அன்னைக்கு படுத்து தூங்கிட்டேன். படுத்துட்டேன் ராத்திரி. அடுத்த நாள் பொழுது விடியறது. காலங்காத்தால் ஒரு பத்து பத்தரை மணி வாக்கில் ஒரு தபால் வருது. யாருக்கு? லட்சுமி மாமிக்கு. அந்த மாமி பேர் போட்டு ஒரு தபால் வருது. என்னடா அது தபால் வந்திருக்கு? மாமி பிரிச்சு பார்க்கற. இந்த தபால் எங்கிருந்து வந்திருக்கு? அடையாறுல இருந்து வந்திருக்கு. சென்னையில அடையாறுல இருந்து யாரோ இந்த தபால் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த தபாலை பிரிச்சு படிக்கிறார். ஒரு பேப்பர்ல எழுதியிருக்கார், அன்புள்ள லட்சுமி மாமிக்கு சோ சோ ஃப்ரம் அடையாறுலேருந்து நான் எழுதுறேன் உங்களுக்கு. அந்த காலத்துல தபால் தான், என்ன கான்வர்சேஷனும் பெருசா தபால் தான். ஃபோனுங்கிறது ரொம்ப அபூர்வம். ஒரு இடத்துல இருக்கிறவருக்கு ஒரு பெரிய தகவல் தெரிவிக்கணும்னா தபால் தான். என்ன பண்ற, அந்த இதில் எழுதியிருக்க, நீங்க உங்க ஆத்துக்காரர் நாராயணசாமி ரெண்டு பேரும் காசிக்கு போக போறதா கேள்விப்பட்டேன்.
நீங்க ரெண்டு பேரும் காசிக்கு போறதுக்கு உண்டான செலவினம் எவ்வளவோ அதை பத்தி நான் உங்களுக்கு தரேன், நான் உங்களுக்கு தரேன். நீங்க ட்ரெயினுக்கு போறதுக்கு, நீங்க தங்குறதுக்கு, நீங்க சாப்பிட்றதுக்கு, அங்கங்க உள்ளூர்ல நீங்க டிராவல் பண்றதுக்கு, இவை எல்லாவற்றுக்கும் சேர்த்து மொத்தமா பணமா நாங்களே உங்களுக்கு இலவசமாக கொடுத்தோம். எங்களோட கான்ட்ரிபியூஷன், எங்களோட அன்பளிப்பு, பங்களிப்பு. நீங்க மொத்தமா கணக்கு பண்ணிட்டு உங்களுக்கு என்ன தொகை ஆகும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, நாளைக்கே நீங்க ஆத்துக்கு வந்து என்னோட கிரகம் அடையாறுல இருக்கு, இந்த அட்ரஸ்ல இருக்கேன், இந்த இடத்துக்கு வந்து இந்த தொகையை நீங்க வாங்கிட்டு போயிடலாம். நீங்க அப்படி புறப்பட்டு வருகிற போது இந்த தபாலையும் கொண்டு வரவும் அப்படின்னு எழுதியிருக்கு. இதை படிச்சா அந்த லக்ஷ்மி மாமியோட மனசு எந்த அளவுக்கு ஆனந்தப்பட்டிருக்கும், சந்தோஷப்பட்டிருக்கும், மகாபெரியவாள வாயார வாழ்த்தி இருக்கும் அப்படின்னு நம்ம அத்தனை பேருமே புரிஞ்சுக்க முடியும். ஒரு குருநாதருடைய அனுகிரகத்தினால்தான் ஒரு யாத்திரையானது அமையும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த குருநாதர் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணியாச்சு, லக்ஷ்மி மாமிக்கு ஆசீர்வாதம் பண்ணியாச்சு, நல்லபடியா போயிட்டு வா, ஆசீர்வாதம் பண்ணியாச்சு. அதோட பெரியவா வேலை முடியல, பெரியவா அதுக்கு வழி காமிக்கணும். இந்த காலத்துல நீங்க யார்கிட்ட வேணாலும் போய் ஏதான ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன ஒரு சங்கடம் சஞ்சலம் எல்லாத்தையும் சொன்ன அட்வைஸ் இருக்கு பத்தியில அறிவுரை நிறைய கிடைக்கும், நிறைய சொல்லுவாங்க. நீ அப்படி பண்ணிருக்க கூடாதுப்பா, நீ இப்படி பண்ணணும், இப்படி பண்ண உனக்கு சிக்கலே வராது, நிறைய அறிவுரை கிடைக்கும். ஆனா சம்பந்தப்பட்டவருடைய அந்த பிரச்சனை முற்றிலுமாக தீர்வதற்கு யாரும் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. அட்வைஸ் வார்த்தைகள் எவ்வளவு வேணாலும் விடலாம். அது தீரணும் அப்படின்னா கொஞ்சம் ஃபைனான்ஸ் தேவையா இருக்கலாம், ஒரு ஐயாயிரம் ரூபாய் தேவையா இருக்கலாம். அது யாரும் கொடுப்பாளோ? யாரும் கொடுக்க மாட்டாங்க. நீ வேணா அந்த பேங்க்ல கேட்டு பாரு, அந்த பேங்க்ல கொடுக்குறான், லோன்லாம் கொடுக்குறான், போய் கேட்டு பாரு அப்படின்னு ஒருத்தர். இந்த தெரு கடைசியில ஒருத்தர் இருக்கார், அவர் நிறைய பணம் கொடுக்குறார், வட்டி கொடுக்குறார், குறைஞ்ச வட்டிக்கு தான் கொடுக்குறார், அவர்கிட்ட கூட கேட்டு பாரு, நிறைய சொல்லுவாங்க. ரெண்டா ஐயாயிரம் ரூபாயில நான் உனக்கு தரேன்டா, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்டா, என்னால முடிஞ்சது, நீ மூவாயிரம் ரூபாய் வேற யார்ச்சியான்னு பார்த்து வாங்கிக்கோ. ஒரு பையன் சொல்லுவான அந்த காலத்துல ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஒரு மாமி எழுதியிருக்கா, நான் எத்தனை ரூபான்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு எழுதி அடிச்சிருக்கா தபால்ல. சந்தோஷமான சந்தோஷம் லக்ஷ்மி அம்மாளுக்கு.
யாரு சொல்லி இந்த மாமி அனுப்பிச்சிருக்கா, எப்படி வந்தது ஒன்றும் தெரியல, ஒண்ணுமே புரியல இந்த மாமிக்கு. ஏன்னா இந்த அட்ரஸ் புதுசு, இந்த தபால் வந்த மாமியோட பேரும் புதுசு. அப்படின்னா யார் நமக்கு கொடுத்திருக்க முடியும், யாரு சொல்லி அனுப்பிச்சிருக்க முடியும்? லக்ஷ்மி மாமிக்கு அதுவும் குழப்பம். சரி, நாளைக்கே நம்ம இந்த அட்ரஸ்க்கு போயிடுவோம். ஆத்துக்காட்டி பேசுறாங்க. அவருக்கும் கண்களில் ஜலம் வருது. பெரியவா அனுகிரகம் பண்ண அமைச்சு கொடுத்துட்டார், யாருன்னு தெரியல, நமக்கு ஃப்ரீயா பணம் கொடுத்து அனுப்புறா. நம்ம எவ்வளோ பெற்ற பணம் கேட்டோம், ஆனா பாரு பணம் இப்படி பெரியவா அனுகிரகம் இருக்க, நீ போய் பார்த்துட்டு வா, நாளைக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்புற. இந்த மாமி போற அடையாருக்கு போறா லக்ஷ்மி மாமி. இங்க போன பிறகுதான் தெரியுது, அந்த மாமி சொல்றா, அந்த அடையாறுல இருக்கிற மாமி பெண்மணி சொல்றா, மகா பெரியவாளை தரிசனம் பண்ண போனோம், ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் போனோம். பெரியவா சொன்ன, இது போல இவ இங்க இருக்கா, இந்த அட்ரஸ்ல இருக்கா, உங்க அட்ரஸ் எங்க இருக்கிற ஒரு சிப்பந்தி தான் கொடுத்தாரு. இவ காசி ராமேஸ்வரம் போகணுங்கிற, அவளுக்கு என்ன தேவையோ கொடுத்து விடு அப்படின்னு எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்தார். நீங்க காசி ராமேஸ்வரம் போறதில்ல, நாங்க அதுல கொடுக்கறதுல எங்களுக்கு அளவற்ற சந்தோஷம் mahaperiyava சொல்லி அப்படின்னு அந்த மாமி சொல்லிட்டு என்ன பணமோ என்ன தொகையோ அது ஒரு மஞ்ச பையில போட்டு ஆன் the spot கொடுக்குறாங்க. எப்படி இருக்கும் அந்த லக்ஷ்மி மாமிக்கு mahaperiyava அனுகிரகம் பண்ணினார். அது பொய்த்து போகல, சும்மா ஆசீர்வாதம் மட்டுமல்ல, பெரியவா வழியையும் கொடுத்திருக்கிறார். அப்படிதான் எந்த கஷ்டமா இருந்தாலும் பெரியவா அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். mahaperiyava தொகுதிகள் தமிழிலும் mahaperiyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.